வணக்கம். நமது ஸ்லிம் சிவகாசி சப்ஸ்கிரைபரை வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு ஸ்லிம் சிவகாசியில் என்ன பார்க்க போகிறோம்? தொடர்ந்து வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கும் பயம் வந்துடுங்க. ஏன்னா வெயிட் அப்படிங்கிறது வந்து தினம் ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் குறையாது. அப்படி குறைக்கிற வெயிட் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சீக்கிரமாக குறையுதோ அதே மாதிரி திடீர்னு ஏறவும் செஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்கணும். ஸோ வாரத்துக்கு அரை கிலோ ஒரு கிலோ, ஒரு மாதத்துக்கு ரெண்டு கிலோ அந்த மாதிரி தான் நம்ம குறைச்சிட்டு வரோம். ஸோ நான் வெயிட் லாஸில் இருந்தாலும் எனது வெயிட் அடுத்து ஒரு மாதங்களில் நான் எவ்வளவு குறைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் முன்னாடி நான் பதிவாக சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்லிம் சிவகாசியில் வந்து பார்த்திங்கன்னா பிரைடல் கட்டணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக்கப்புக்கு நம்ம ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் தான் வாங்குகிறோம் செட்டோட. நம்மக்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஆல் டைப் ஆஃப் செட் இருக்குது, சரிங்களா? ஸோ எல்லா டைப் செட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நம்ம அதுக்காக கம்மியாக வாங்குறதுனால ப்ரைடலுக்கு வந்து நம்ம வந்து ஃபாங்கேக் மேக்கப் போடுவோம்னு நினச்சிடாதீங்க. அவ்வளவும் ஜஸ்ட் நம்ம யூஸ் பண்ணுற ப்ரைமர் கூட வந்து பார்த்திங்கன்னா க்ரைலான் ப்ராடக்ட். ஸோ நீங்கள் நம்ம நம்மளோட எம்ஆர்பி முதற்கொண்டு நம்ம வச்சுருக்கதை வச்சு ப்ரைடல் செக் பண்ணணுன்னா செக் பண்ணிக்கலாங்க. அந்த அளவு நாங்கள் ஃப்ராங்காக இருக்கிறோம். ஸோ அந்த அளவு குவாலிட்டியான பொருளை தான் நாங்கள் வந்து ஒரு ப்ரைடல் உமனுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுவேன், சரிங்களா? அதனால் க்ரைலான் மேக்கப்பு சுப்ரா கலர்ஸ் வேணுமா தெர்மா கலர்ஸ் வேணுமாங்கிறத மட்டும்தான் நான் டிசைட் பண்ணுவேன். ஏன்னா அது எந்த விதமான ஸ்கின், அதுக்கு எந்த விதமான மேக்கப் போடணும், எந்த விதமான ஃபவுண்டேஷன் போட்டால் அது ஹை லுக் கொடுக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு தான் அந்த ஃபவுண்டேஷன் வேரியேஷன் மட்டும் நான் எடுப்பேன். ஸோ என் இதை வந்து நான் எது யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு மேக்கப் வந்து ஃபோர் தௌசண்ட் தான், சரிங்களா? அப் கல்யாணத்துக்கு சேர்த்து புக் பண்ணுறீங்க, ரிசப்ஷனுக்கும் சேர்த்து அப்படிங்கும்போது ஒரு கல்யாணத்துக்கு அப்படிங்கும்போது நம்ம எயிட் தௌசண்ட் வாங்குகிறோம். ஸோ இது போக நீங்கள் வந்து ஃபேஷியல் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் மெஹந்தி போட்டாலும் சரி, இது எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். அதுக்கும் நம்மக்கிட்ட வந்து குறைவான கட்டணத்தில் போடுறதுக்கும் ஆள் இருக்காங்க. அதிகமாக ஒரு ப்ர ஒரு மணப்பெண்ணோட மணமகனோட ஃபோட்டோவையே கையில் போடணுன்னாலும் நம்மக்கிட்ட ஆள் இருக்காங்க. ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு தக்க நீங்கள் சார்ஜ் கொடுத்துக்கணும், அது உங்களோட விருப்பம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி தட்டுக்கள். இப்போ ஆரத்தி தட்டு நீங்கள் எங்கே போய் ரெண்ட்டுக்கு எடுத்தாலும் ஒரு தட்டு த்ரீ தௌசண்ட் சொல்லுவாங்க. பட் நம்மக்கிட்ட ப்ரைடல் புக் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு ஆரத்தி தட்டுக்களை நம்ம வெறும் டூ தௌசண்ட்க்கு கொடுக்குறோம். வெறும் டூ தௌசண்ட். ஆனால் அது நம்மக்கிட்ட ப்ரைடல் புக் பண்ணுறவங்களா இருக்கணும். மற்றபடி உள்ளவங்களுக்கு வந்து நம்ம ரெண்ட்டுக்கு தான் கொடுப்போம். அது வந்து நம்ம வைக்கிற பொம்மையை பொறுத்து வாடகை அதிகரிக்கும். ஆனால் நம்மக்கிட்ட ப்ரைடல் புக் பண்ணுறவங்களுக்கு ஜஸ்ட் மேக்கப் தவிர்த்து ஆரத்தி தட்டுக்கு நம்ம வெறும் டூ தௌசண்ட் தான் வாங்குகிறோம். நம்ம எப்படி ஆரத்தி தட்டுக்கள் வைப்போம் அப்படிங்கிறத நம்ம வீடியோஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆரத்தி தட்டுக்கள் வாடகைக்கு கிடைக்குங்கிறது நம்ம இதில் போட்டிருக்கோம், சரிங்களா? இந்த ஆரத்தி தட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு மதுரை, சென்னை இதில் பார்க்குற அளவுக்கு பொம்மைகள் மாலை மாற்றிக்கிற மாதிரி, தாலி கட்டுற மாதிரி, வளைகாப்பு பண்ணுறது, பூ வைக்கிறது, பட்டெடுக்கிறது, மெகந்தி போடுறது, இந்த மாதிரி தீம் ஆஃப் ஒர்க்கு நம்ம ஆரத்தி தட்டில் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து குறைவான கட்டணத்தில் உங்கள் ஸ்லிம் சிவகாசியில் கிடைக்கிது. அதனால் ஒரு முறை ஸ்லிம் சிவகாசியை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விளம்பரங்கள் அடுத்தடுத்து கொடுக்கறதுனாலையோ இல்லை யூடியூப்பில் போடுறதுனாலையோ வந்து பார்த்திங்கன்னா தரத்தை குறைத்து மதிப்பிடாதீங்க. வந்து பார்த்தா தான் தெரியும் அது கல்லா மாணிக்கமா அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் ஒரு முறை க கீழே தானே கிடக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. தயவு செஞ்சு அதை எடுத்து கையில் பார்க்கும்போது தான் அதோட வேல்யூபிள்ங்கிறது தெரியும். ஸோ நீங்கள் ஒரு முறை நம்மக்கிட்ட த்ரெட்டிங்கோ ஃபேஷியலோ எடுத்து பாருங்கள், அப்போ தான் ரிசல்ட் தெரியும். ஏன் அப்படின்னா இப்போது ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி ரெண்டு நாளில் ஒரு ப பொண்ணுக்கு வந்து கல்யாணம். அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்லரில் கோல்டன் ப்ளீச் பண்ணியிருக்காங்க. டஸ்கி ஸ்கின், அதாவது ஒரு பிளாக் கலர் ஸ்கின். அதனால தான் நம்ம அவங்களோட வீடியோஸ் பதிவிடலை. ஏன்னா அவங்களும் அதை வந்து ஒரு பொசசிவாக எடுத்துக்கிறாங்கங்கிறதுனால தான் நம்ம வந்து கஸ்டமரோட வீடியோஸ் இதில் போடலை. ஸோ ஓகேங்கிற கஸ்டமரோட வீடியோஸ் இதில் கண்டிப்பாக வரும். அப்புறம் நம்மளோட கிளாஸஸ் எல்லாமே இதில் வந்து போடுவோம், சரிங்களா? அதனால் அதுவும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த டஸ்கி ஸ்கின்னுக்கு அந்த பொண்ணு வந்து கோல்டன் ஃபேஷியல்னால் காஸ்ட்லி, நல்லாயிருக்கும் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி போய் கேட்டதுனால அந்த பொண்ணுக்கு கோல்டன் ப்ளீச் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு மாதம் தொடர்ந்து தௌசண்ட் ருபீஸ் வாங்கிட்டு பண்ணி விட்ருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு உள்ளே வந்தவுடனே நம்மக்கிட்ட ஃபேஷியல் அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஸோ கோல்டன் ப்ளீச் வேணும், கோல்டன் ஃபேஷியல் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேம்மா, கோல்டன் ஃபேஷியல்லாம் நம்ம பார்லரில் அவைலபிள் தான், ஆனால் உங்கள் ஸ்கின்னுக்கு கோல்டன் ஃபேஷியல் நல்லா இருக்காது அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை நான் எட்டு மாதமாக பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்கள உட்கார வச்சு அவங்க ஸ்கின்னை ஃபுல்லாக நான் டெஸ்ட் எடுத்து ஃபோட்டோஸ் எடுத்து அவங்க கழுத்து இந்த இடத்துலலாம் உள்ள பிரச்சனைகளை எடுத்து ஃபோட்டோஸாக அவங்களுக்கு காட்டினேன். அப்போது ஓகே, என் ஃபேஸ்க்கு எது சூட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு வந்து க்ளோ ஃபேஷியல் அப்படிங்கிறத ரெக்கமெண்ட் பண்ணி அப்புறம் நம்ம பார்லரில் அதை வந்து வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கு, ஏன்னா ஒரு கல்யாண பொண்ணு அப்படின்னு சொன்னோடனே நம்ம வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வாங்குவோம். ஸோ அந்த கல்யாண பொண்ணு இந்த மாதிரி முகம் டேமேஜாக வந்து நம்மளை தேடி அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்ததுனால நம்ம அவங்களுக்கு அதை ஆஃபராக கொடுத்தோம். ஸோ அந்த பொண்ணு அந்த ஃபேஷியல் முடித்த உடனே சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எட்டு மாதம் நான் வந்திருந்தேன்னா நான் உங்கள் கலர் வந்திருப்பேன் போலக்கா, அந்த அளவு என் ஃபேஸில் எனக்கு ஒரு பிரைட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து கலர் அப்படிங்கிறத சொல்லலைங்க, நானும் டஸ்கி ஸ்கின்னு தான், நானும் புது நிறம் தான். ஸோ அதனால தான் அந்த பொண்ணு வந்து ஏ நம்ம வந்து பார்லர் அப்படிங்கிறதுனால ஜஸ்ட்டு வந்து நான் மேக்கப் போட்டு உட்காந்துருக்கேன், தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. வீடியோக்கு உட்காரதுனால ஜஸ்ட்டு பவுடர் போடுறேன், அவ்வளோதான். அந்த பவுடரும் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பத்து ரூபா பான்ஸ் பவுடர் தாங்க. ஜஸ்ட்டு பாக்ஸிங்க நான் இல்லை இருந்தால் எடுத்து காமிச்சிருப்பேன். பத்து ரூபா பான்ஸ் பவுடர் தவிர்த்து வேறு எதுவும் போடுறது கிடையாது. உங்கள் முன்னாடி வந்து ஐப்ரோ பண்ணிக்கிட்டு எனக்கும் மஸ்காரா போட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் வீடியோ பண்ணலாமா அப்படின்னா அது என்னோடய ப்ரொஃபஷ்னல், என்னோடய ஏஜுக்கு அது ஒத்து வருமாங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா எனக்கு ஃபார்ட்டி டூ ஏஜ், இதுக்கு மேலே ஃபேஸ் மேக்கப் போட்டு உங்கள் முன்னாடி வந்து அதெல்லாம் வந்து சின்ன குழந்தைத்தனமாக இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப நாளாகவே டீச்சிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பியூட்டிஷியனாக இருக்கட்டும், டெய்லரிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி நான் எம்ஏ பிஎட்டு, ஸோ அஸ்ட்ராலஜிலையுமே நான் வந்து ஒரு ப்ரொஃபஸராக ஆன்லைனில் இன்னும் கிளாஸஸ் நடத்திக்கிட்டு இருக்கேன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் பார்ட் டைம், அதாவது அஸ்ட்ராலஜி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷனாக வைக்கும்போது அந்த டூ டேஸ் கிளாஸ்க்கு நான் ப்ரொஃபஸராகவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறதுனால என்னோட நம்மளோட தொழிலுக்குன்னு சொல்லி ஒரு பார்க்க ஒரு டீச்சர்னால் எவ்வளோ நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்காக மேக்கப்பே போட மாட்டிங்களா அப்படின்னா போடுவேங்க. எப்போ போடுவேன் அப்படின்னா நம்மளோட க்ளோஸ் ரிலேட்டிவ்வு, நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன், நமக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் பியூட்டிஷியனாக இருந்துட்டு அது கூட பண்ணாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நான் பண்ணிப்பேன். ஸோ அதே மாதிரி எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா பொண்ணு மட்டும் இல்லைங்க, எல்லாருமே எங்கள் மாமா பொண்ணு, பெரியம்மா பொண்ணு, சித்தி பொண்ணுன்ட்டு எல்லாரையும் உட்கார வச்சு ரெகுலராக பெயிண்ட் அடிக்கிறது தான் என்னோட மெயின், என்னோடய ஒர்க்கே அதுதான். எனக்கு அந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பிரித்து கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் எங்கள் சித்தி பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி உட்காந்தா போதும், அக்கா ஹேர் ஸ்டைல் போட்டு விடுங்க அப்படின்னு உட்காந்துருவாங்க. நான் போடுறது தான் ஹேர் ஸ்டைல், இது போடு அது போடு எதுவுமே யாருமே சொல்ல மாட்டாங்க. சாந்தா அழகாக பண்ணி விடுவா, சூப்பராக பண்ணி விடுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணி முடிச்சுட்டு அப்படியே ஒரு சாரியோட ஒரு ரவுண்டு வருவாங்க பார்த்துக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு எல்லாரும் ஒன்று போல் ஃபோட்டோஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்கிற குட்டி குட்டி சந்தோஷங்கள் எங்கள் வீட்லேயும் இருக்கும். அந்த சந்தோஷங்களை தொலைச்ச நிகழ்வுகளும் எல்லார் வீட்லேயும் நடக்கிற மாதிரி எனக்கும் நடந்திருக்கு. ஸோ அதிலிருந்து வெளி வர்றதுக்காக தான் நான் இப்போ உங்களோட வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ பார்லரில் வந்து பார்த்திங்கன்னா தெரப்பி ரூம்குள்ளே தான் ஆள் இருக்காங்க, தெரப்பிஸ்ட்டு தெரப்பி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தனிமையாக உட்காந்துருந்தாலும் ஒரு கேமரா முன்னாடி பேசினாலும் நான் ஒரு கேமரா முன்னாடி பேசுகிற ஃபீல்லையே பேசலை. என் முன்னாடி வந்து நீங்கள் எல்லாரும் இருக்கிறீங்க, மக்கள் எல்லாம் நம்மளை பார்க்குறாங்க, மக்கள் கூட பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ்ஸை நானே எனக்குள்ளே கொண்டு வந்து அதை என் ஃபேஸில் முதற்கொண்டு நான் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு தனிமையாக உட்காந்து ஒரு சோகத்தை பார்த்து பேசுகிறோம், கேமராவை பார்த்து பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. நம்ம கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுல வந்து நான் ரொம்ப கிளியராக செயல்படுறேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்லிம் சிவகாசி அப்படிங்கிறது இந்த ஒரு மூணு ரூம் போல் முடியாமல் முப்பது ரூம் அளவுக்கு வளரணும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஆறுதல், அதாவது அது என்னது சப்போர்ட்டு, டக்குன்னு வார்த்தை வரலை, சப்போர்ட் கொடுக்கணும். எனக்கு என்றைக்குமே வந்து நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு முதுகில் தட்டி கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி மக்களாகிய நீங்கள் வந்து எனக்கு தட்டி கொடுத்து நான் நிறைய பெண்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போய் பெண்களுக்கு பெண்கள் தான் உறுதுணை அப்படிங்கிறத நீங்கள் மெய்ப்பிச்சு காட்டணும். எப்படி அப்படின்னா முதல்ல வந்து பெண்களாகிய நீங்கள் நம்ம பார்லருக்கு விசிட் பண்ணுங்கள். நம்ம பார்லர் உள்ள குவாலிட்டியை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம பார்லரோட சர்வீசஸை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு குடும்ப ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். பெண்களாகிய நீங்கள் தான் பெண்கள் மேலே வர்றதுக்கு உதவி பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி நான் அடுத்தடுத்த வீடியோவில் பெருமையாக சொல்கிற அளவுக்கு நம்ம பார்லர் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும். இந்த உதவியைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். நானும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். நீங்கள் என்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா உங்களுக்கு தெரியும் என்னோடய குணநலன்கள். ஸோ தொடர்ந்து நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் சந்திச்சுக்கிட்டே இருக்க போகிறோம். நம்ம பார்லரில் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ்க்கான சீட் வந்து புக் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கான சீட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு த்ரீ தௌசண்டில் அட்வான்ஸ் ப்ரைடல் சினி ஸ்டார்ஸ் மேக்கப் நீங்கள் போட போகிறீங்க. ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. Don't miss it. Okay, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். பாய்.